கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரியான சனி பெயர்ச்சி பலன்கள் கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய லக்னத்துக்கு சனி பகவான் டைரக்டா ஏழாம் வீட்டில் இருக்கார். போன பிறவில நீங்க செஞ்ச கல்யாணம் இருக்குல்ல, கணவனோ மனைவியோ, அவங்க தான் இந்த பிறவில உங்களுக்கு கணவனாவோ மனைவியோ வரப்போறாங்க. எழுதி வச்சுக்கோங்க. ஏற்கனவே பார்த்த முகமா இருக்கும். சனியோட பார்வை இருந்தால் மந்து ஞாயிறு வேலைக்கெல்லாம் போக தோணாது. டயர்டா வீட்டிலேயே படுக்கலான்னு தோணும். இருக்கிற காசை செலவு பண்ணலான்னு தோணும். முன்னோர்கள் காசை செலவு பண்ணலான்னு தோணும். நகையை விற்று தண்ணி அடிக்கலான்னு தோணும். தம் அடிக்கலான்னு தோணும். பொண்டாட்டி நகையை இதெல்லாம் பார்த்துருக்கு. எவ்வளோ கேஸ் பார்த்துருப்பேன் நான். ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சவரில் அஞ்சன வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலம் தோன்றும். முருகா எனும் ஓதுவோர் முன். கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்வேலா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா கந்தவேல் முருகா கடம்பவேல் முருகா என் அப்பனே பிரபஞ்சத்தின் கலியுக நாயகனே. கார அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும்? ரொம்ப அன்புக்காக ஏங்கி ஏங்கி கஷ்டப்பட்டு கடைசியா ஏமாற்றம் துரோகத்தை தான் நம்ம மிஞ்சிருக்கோம். ஊருக்கெல்லாம் சாப்பாடு போட்டு உழைச்சவனுக்கு ஊதியம் கிடைக்காம தெருவில் தான் நின்றுருக்கோம். சரியான மனைவி அமைஞ்சவங்க பூராமே வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் அடைஞ்சு நிதானமா இருந்திருக்காங்க. தனக்குன்னு எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. ஊருக்கு உபதேசம், வீட்டுக்குள்ள அடிமிதி. அறிவை பயன்படுத்த வேண்டிய இடத்துல திறமையை பயன்படுத்த வேண்டியது, திறமையை பயன்படுத்த வேண்டிய இடத்துல அறிவை பயன்படுத்த வேண்டியது. நான் மாத்தி சொல்றேன், புரியுதா உங்களுக்கு? எங்க நிதானமா இருக்கணுமோ அங்க நிதானமா இல்லை, எங்க ஃபோர்ஸா இருக்கணுமோ அங்க ஃபோர்ஸா இல்லை. கம்முன்னு வடிவேல் சொல்லுவான்ல, அந்த மாதிரி கம்முன்னு இருக்காங்க. இவன் என்ன முடிவு எடுக்கிறா, என்ன செய்ய போறான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. சரி, இந்த வருஷம் முக்கியமான ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த வீடியோ முழுசா பாருங்க. கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரியான சனி பெயர்ச்சி பலன்கள் கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய லக்னத்துக்கு சனி பகவான் டைரக்டா ஏழாம் வீட்டில் இருக்கார். போன பிறவில நீங்க செஞ்ச கல்யாணம் இருக்குல்ல, கணவனோ மனைவியோ, அவங்க தான் இந்த பிறவில உங்களுக்கு கணவனாவோ மனைவியோ வரப்போறாங்க. எழுதி வச்சுக்கோங்க. ஏற்கனவே பார்த்த முகமா இருக்கும். அந்த வைப்பு கரெக்டா ஒட்டும். நல்ல ஜாதகமாக இருந்தால் கணவன் மனைவி உறவு மேலோங்கும். நல்ல ஜாதகமாக இல்லை என்றால் சனி பகவான் என்ன பண்ணுவாரு? போன பிறவில ஏதாவது பொண்ணை ஏமாத்திருப்போம், பையனை ஏமாத்திருப்போம், அந்த பொண்ணை கொடுத்துட்டு போயிடுவாரு. அனுபவிடா கர்மாவை. அப்ப திருமணம் பண்ணும்போது என்ன செய்யணும்? நிச்சயமான முறையில பொருத்தத்தை கண்டிப்பான முறையில பார்த்துட்டு செய்யணும். இல்லை என்றால் நான் எழுதி தரேன். எப்படி விருச்சக ராசி டிவோர்ஸ்க்கு நிறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாட்டுச்சோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மிதுன ராசி மாட்டுச்சோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல most of divorce cases in history ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தப்பா எடுத்துக்காதீங்க. கன்னி ராசி கன்னி லக்னம் தான். சனி பகவான் செம்மையா ரோல் பிளே பண்ணுவார்.
நல்ல பிம்பம் மாதிரி, நல்ல பொண்ணு மாதிரி, நல்ல பையனை மாதிரி காமிச்சு தாலி கட்டி முடிச்ச உடனே ஒரு ஒரு குண்டு நடக்கும். பார்ட்னர்ஷிப்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப். சரி, அங்கிருந்து என்ன மாதிரியான பலன்கள், எந்த வீட்டை அவர் பார்த்து பார்வைகளின் மூலியமாக பலன் செய்கிறார், அது பார்க்கணும் இல்லையா? அது ரொம்ப மெயின் இல்லையா? இருக்கும் இடத்தை விட பார்வைக்கு பலம் அதிகம். எங்க பார்க்கிறாரு? தலையை பார்க்கிறாரு, லக்னத்தை பார்க்கலாமா? பார்க்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம ஒரு குழப்பவாதி, தப்பா எடுத்துக்காதீங்க, வேற என்ன செய்ய, நிதானம் இல்லாத செயல் இருக்கும். சனியோட பார்வை இருந்தால் மந்து ஞாயிறு வேலைக்கெல்லாம் போக தோணாது, டயர்டா வீட்லயே படுக்கலான்னு தோணும், இருக்கிற காசை செலவு பண்ணலான்னு தோணும், முன்னோர்கள் காசை செலவு பண்ணலான்னு தோணும், நகையை விற்று தண்ணி அடிக்கலான்னு தோணும், தம் அடிக்கலான்னு தோணும், பொண்டாட்டி நகையை. இதெல்லாம் பார்த்துருக்கு, எவ்வளோ கேஸ் பார்த்துருப்பேன் நான். இதெல்லாம் தவறான ஒரு விஷயம். அப்ப சனி பகவான் நேரடி பார்வையாக அங்க பார்வை செய்தனால் குழப்பமான மனநிலைமை, தெளிவில்லாத சிந்தனை, முடிவெடுக்க முடியாத சூழல், மந்தத்தன்மை, ரத்தத்தினால் ஏதாவது பிரச்சனை வர்றது, ஸ்கின்ல ப்ராப்ளம் வர்றது நிச்சயமா நடக்கும். நான் எழுதி கூட தரேன். இந்த வருஷம் டிவோர்ஸ் இது அது அப்ப என்ன பண்ண சொல்றீங்க? என்ன பண்ண சொல்றீங்க? வருமுன் காப்பது ஜோதிடம். வான் பண்றோம்ல, வான் பண்ணோம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தப்பிச்சவன் எத்தனை பேர் இருக்கான், இவன் கிடைக்கான் ஜோசியக்காரன்னு சொல்லிட்டு மாட்டினவன் எத்தனை பேர் இருக்கான், ஓடி வந்து காலில் விழுந்தாங்க. என் பொண்ணு வாழ்க்கை போச்சு, நாகதோஷம் சொன்னீங்க, உங்க வீடியோ தான் பார்த்தோம், முன்னாடியே செஞ்சிருந்தேன் என் பிள்ளை வாழ்க்கை கிடைச்சிருக்கவன் நல்லபடியா, கெடுத்திருக்க முடியாத ஒரு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருந்துருப்பேனே, கெடுத்துட்டாலே நூறு பவுன் போட்டு கட்டி கொடுத்தனே, ஒரு கோடி ரூபாய்க்கு சாப்பாடு போட்டேனே. நீ அதெல்லாம் செய்யாத. ஜாதகம் பாரு, பொருத்தம் பாரு, நல்ல ஒழுக்கமான குடும்பமான்னு பாரு, இறைவனை நம்பு. திரும்பவும் இந்த தப்பு இந்த வருஷம் பண்ணிடாதீங்க. சரி, அதுக்கப்புறம் நாலாம் இடம். இந்த நாலாம் இடம் சுகஸ்தானம், தாயாருக்குரிய ஸ்தானம், வீடு மனைகளுக்கான ஸ்தானம். ஒரு குட் நியூஸ் இருக்கு, வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், அம்மாவோட ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நல்ல சொத்து பத்து வாங்கலாம், பெரிய லெவலில் ஜெயிக்கலாம். ஸோ இந்த வருஷம் மேஜர் ரோல் என்ன ஆகுது? திருமணம் ப்ராப்ளம் ஆகுது, பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் ஆகுது, பிஸ்னஸில் வரக்கூடிய இன்கம் ப்ராப்ளம் ஆகுது. மற்றபடிலாம் நீங்கள் எதுவுமே கவலைப்படுற அளவுக்கு ஜாதகம் இல்லை, சூப்பராகவே இருக்கு. மதிய செயல்படுத்துங்க, அறிவை பயன்படுத்துங்க, இறை சக்தியை பயன்படுத்துங்க. வார வாரம் திங்கக்கிழமை சிவனின் மனைவி பார்வதி, சந்திரமாதிக்க பெற்றவள், அவளை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. வெள்ளை கலர் சேலை வாங்கி கொடுங்க. வெள்ளை கலர் சேலை நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, பட்டுல இருக்கும். அந்த அம்மா வெள்ளை வெள்ளை நிறத்துக்காரி, வெள்ளை வெள்ளை உடையவள், துண்டு மாதிரி கழுத்துல போடுவாங்க.
நிறைய பேருக்கு வேஷ்டி தானமாக கொடுங்க, வெள்ளை வேஷ்டி. சந்திரன் எதுக்கு நரேந்திர மோடியை ஒயிட் மற்றும் சிமெண்ட் கலர் அதிகமாக யூஸ் பண்றாரு? எதுக்கு முத்து போட்டிருக்காரு? எதுக்கு போடணும்? கரெக்டான நபர்களை சந்திக்கும் பொழுது அவர்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸின் மூலியமாக ஹோமம், பரிகாரம், சாஸ்திர விதிகளிற்குள் வரும் பொழுது தப்பிக்கிறார்கள். அவரோட அறிவாளி வேணுமா? திறமைசாலி வேணுமா? கலைஞரோட அதிகாரத்துல ஜெயலலிதா அம்மா மாதிரி வர முடியுமா? எப்படி வந்தாங்க? தன்னோட ஜாதகத்தை சரியான முறையில பயன்படுத்தினாங்க. பயன்படுத்துங்க. வார வாரம் திங்கக்கிழமை அரிசி இருக்குல்ல, ஒரு அரை கிலோ அரிசியா இருக்குது, தானமாக கொடுங்க. வார வாரம் சனிக்கிழமை சனி பகவானுக்கு எட்டு எள் விளக்கு போடுங்க. எங்க மேஜரா ப்ராப்ளம் இருக்கு, பயமுறுத்தலாம் சொல்லலை, இருக்கிறத சொல்றேன். தப்பிச்சுக்கிற வழியை பாருங்க. பொருத்தம் பார்க்கணுமா? டிஸ்கிரிப்ஷன் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்க ஜாதகத்தில் நாகதோஷம் செவ்வாதோஷம் இருக்கா தெரிஞ்சுக்கோங்க, பரிகாரம் பண்ணுங்க, அதுலேருந்து தப்பிச்சு வாங்க. காலத்தை விரயம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து காசு கொடுத்து சரி பண்றதுக்கு இது பிஸ்னஸ் கிடையாது, வாழ்க்கை. எல்லாரும் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், போராடுறோம். லக்கு இருக்கிறவங்க தான் மேலே போக முடியும். அந்த லக்குன்னு சொல்கிற ப்ராசஸ் தான் உலகம் முழுவதும் என்ன செஞ்சு கொடுக்கணும், என்ன ஸ்டோன் போடணும், மூலமந்திரம் என்ன, தெய்வ சக்தி என்ன, என்ன மந்திரத்தை பயன்படுத்தணும், என்ன லக்கி நம்பர்ஸ் யூஸ் பண்ணணும், கலராலஜி என்ன, இருக்கிற செலிபிரிட்டிஸ்லேருந்து எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதை பயன்படுத்தி மேலே வாங்க. உழைக்கிற மக்கள் எல்லாருக்கும் என்ன நடக்கணும்? உழைப்பதற்கான ஊதியமாவது கிடைக்கணும். அது கிடைக்கிறது இல்லை கலியுகத்தில். அது கிடைக்கணுன்றதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஜாதகம் பார்க்கணும். டிஸ்கிரிப்ஷன் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க தாராளமான முறையில் பயன்படுத்தி முருகன் அனுகிரகத்தை பெற்றுக்கோங்க. நன்றி.